மாற்றிக்கிட்டுமா? இல்லை இல்லை, அது பார்த்துக்குவார். இப்போ கேட்குதா? கேட்குதா? கேட்கவே இல்லை. கேட்குதா? நல்லா கேட்குதா? தெளிவாக இருக்கா? ஆமாம் ஆமாம், அது வந்து அப்படி தான் வரும். ஆனால் வாய்ஸு இந்த ஆடியோ இது கட்டாதான்னு பாருங்கள். அதாவது இந்த டிவைஸ் வந்து எதுக்குன்னா இந்த ஃபேன் சவுண்டில் கட் ஆகுறதுக்கு. கரெக்டாக இருக்கா? எதில் குத்திக்கிறீங்க? கரெக்டாக இருக்கா? ஆ, ஆறில் குத்திக்கிறீங்களா? எல்லில் குத்துனா வரல. கரெக்டா? வாய்ஸ் கிளியராக இருக்குல்ல, அதுக்கு தான் கேட்டேன். அதை ஒரு ட்ரையல் பார்த்துக்கின்னா வேணாம். ஆ, ஓ, ஆறில் தான் விட்டாங்க. நம்ம எல்லாமே ஆறில் தான் குத்திக்கிறோம். இப்போ கரெக்டாக இருக்கா? கிளியராக இருக்கா? சவுண்டு ஜாஸ்தியாக இருக்குன்னா எப்படி ஜாஸ்தி பண்ண முடியுமா? அதில் சவுண்டு ஏதாவது ஜாஸ்தி பண்ண முடியுமான்னு பாருங்கள். சவுண்டு கிளியராக நல்ல சவுண்டு ஜாஸ்தி ஆகுதா? இல்லை இல்லை, அதில் சவுண்டு கிளியராக இருக்கா? ஆ, இது ஒரு 350 ரூபா இன்ஸ்ட்ருமெண்ட். இது இந்த ஒரு டப்பா மாதிரி தொங்குது இல்லை? கரெக்டாக இருக்கா? கரண்ட்டு சவுண்டு கிளியராக இருக்கா? என்ன பாயிண்ட் அது? சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தி வைங்க. கிளியராக இருக்குல்ல? ஆ, நல்லா இருக்கு. நம்ம வந்து இப்போதைக்கு மாற்றி விட்ருக்குறோம். திரும்பி நைட்டு வந்து இதை மாற்றணும். இது ஒயர் வேணால் வாங்கிட்டு வரணும். இது என்ன ஒயர் வாங்கணும்? ஆமாம், கரெக்டாக இருக்குது. வாய்ஸ் எனக்கே கேட்குது நீங்கள் பேசுகிறது. ஆ, நல்லா இருக்குது.
இந்த பக்கம் ஏதாவது கடையில் கிடைக்குமா? இந்த பக்கம் கிடைக்கும்ல. இது கீபோர்டுக்கு வேணும்ல, கீபோர்டுக்கு வேணும். ஆஃப் பண்ணிடுவா? அது ஓடும், அது கைப்பட்டு போயிருக்கும். ஓடும் ஓடும், கரெக்டாக ஓடும். அதெல்லாம் ஓடாமலாம் இருக்காது, கிளியராக தான் ஓடும். ஓடுதா? வாய்ஸ் கிளியராக இருக்கா? இதை ஏற்றணுமா? வாய்ஸ் கிளியராக இருக்கா? ஓகேவா?